திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நகராட்சி கூட்டத்தில் திமுக அதிமுகவினர் இடையே ஏற்பட்ட மோதலால் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. நகர்மன்ற தலைவர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுகவினர் நகராட்சி கூட்ட அரங்கத்திலிருந்து ஜெயலலிதாவின் படத்தை அகற்றுமாறு கூறினர். அரசிடமிருந்து உத்தரவு வந்தவுடன் ஜெயலலிதாவின் படம் அகற்றப்படும் என அதிகாரிகள் அப்போது கூறியுள்ளனர். அதனை ஏற்க மறுத்த திமுக கவுன்சிலர்கள் கருணாநிதியின் படத்தை அரங்கத்திற்குள் வைக்க முற்பட்ட போது அதிமுக கவுன்சிலர்கள் தடுத்துள்ளனர். இதனால் இரு தரப்பிற்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் திமுகவை சேர்ந்த 3வது வார்டு கவுன்சிலர் சேகரின் தலை உடைக்கப்பட்டது.
எங்கள் அம்மா போட்டோ எடுக்காததுனால நாங்கள் வந்து கமிஷனர்கிட்ட டைரெக்டாக பேசினோம். இது மாதிரிக்கே நாங்கள் ஏன் சிஎம் போட்டோ நீங்கள் எடுக்காமல் வச்சுருக்கீங்க, இப்போ சிஎம் வந்து பன்னீர்செல்வம் தானே, அதனால அந்த போட்டோ நீங்கள் எடுக்கணும்னு போய் நாங்கள் கேட்டோம். எங்களுக்கு ஆர்டர் வரல, இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்தால் நாங்கள் வந்து எடுப்போம் அப்படின்னு சொன்னார். அது ஏன் ரூமில் உள்ளது நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, நகர்மன்ற கூட்டத்தில் இருக்கிற போட்டோ நீங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் அங்கே தான் போய் செய்யணும்னு சொல்லி கமிஷனர் சொன்னார். நாங்கள் போய் 10 கவுன்சிலர் போய் அங்கே இருந்தோம். ஒரு மணி நேரமாக நாங்கள் பார்த்தோம், தலைவர் கூட்டத்துக்கு வரவே இல்லை. நாங்கள் கவுன்சிலர் வந்து போட்டா நான் மாட்டியிருந்தோம். வந்த கையோட எப்படி போட்டா மாட்டலாங்கிறேன்னு ஒருத்த ஒருத்தர் அடித்தாங்க.
இதனையடுத்து அதிமுக கவுன்சிலர்களை கைது செய்ய வலியுறுத்தி கூத்தாநல்லூர் கடைவீதியில் திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கூட்டம் சொல்லியிருந்தாங்க. நகரமன்ற கூட்டத்துக்கு போனோம். ஒரு மணி நேரம் ஆகியும் நகரமன்ற கூட்டத்துக்கு தலைவரோ கூட்டமே ஆரம்பிக்கப்படல. 5 மணிக்கு நகரமன்ற தலைவர் உறுப்பினர்கள் வந்தார்கள். வந்து அங்கே மாற்றப்பட்டிருந்த தலைவர், நாங்கள் ஏற்கனவே நகரமன்ற தலைவர் அறையில நகரமன்ற கூட்டத்தில் தலைவர் கலைஞருடைய போட்டோவை மாட்டியிருந்தோம். அந்த போட்டோவை எடுத்து கீழே போட்டு உடைத்தார்கள். அங்கிருந்த கட்டையை எடுத்து எங்களை திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் அனைவரையும் சராமரியாக தாக்கினார்கள். அங்கிருந்த பைப்பை எடுத்து அடித்ததில் நகரமன்ற உறுப்பினர் சேகர் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார்.